கஜகஸ்தான் நாட்டின் அல்மாட்டியில் சர்வதேச செஸ் கூட்டமைப்பு சார்பில் வளர்ந்து வரும் நட்சத்திரங்களுக்கான உலக கேடட் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. இதில் இந்தியா, ஜப்பான், கஜகஸ்தான், இலங்கை உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் இருந்து ஏராளமான இளம் செஸ் வீரர்கள் பங்கேற்றனர். இப்போட்டியில் பத்து வயதிற்குட்பட்ட பெண்கள் பிரிவில் தமிழகத்தின் அரியலூரை சேர்ந்த இளம் வீராங்கனை ஷர்வானிகா சாம்பியன் பட்டம் வென்று தங்கப்பதக்கத்தை தட்டி சென்றார். தாயகம் திரும்பிய ஷர்வானிகாவுக்கு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
எனக்கு வந்து நான் இப்போ கடைசியாக வேர்ல்டு கேடட் கஜகிஸ்தானில் விளையாடிட்டு வந்தேன். அதில் வந்து நான் நைன் வின்ஸ் இன் ரோ பண்ணி அதில் நான் சாம்பியன் ஆகிட்டு வந்திருக்கேன் கடைசியாக. அதில் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுக்கு வந்து எனக்கு வந்து எஸ்பிஏடிலையும் அதே மாதிரி அஹ், எனக்கு வந்து வேலம்மாள் ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் சார் எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. And government and S B A T எல்லாத்துக்குமே ரொம்ப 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 thanks. First தோத்தப்போ கொஞ்சம் இதாக தான் இருந்தது. அப்புறம் ஒரே நம்பிக்கை இருந்தது, நம்மளால கம்பேக் கொடுக்க முடியும், டென் வின்ஸ் இன் ரோ இல்லை நைன் வின்ஸ் இன் ரோ அந்த மாதிரி பண்ண முடியும் நம்பிக்கை இருந்தது. அதனால பண்ணனால ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. அடுத்து என்ன வேர்ல்டு வேர்ல்டு சாம்பியன்ஷிப் நிறைய இருக்கு. அதுக்கெல்லாம் இன்னும் நிறைய டோர்னமெண்ட்.
இதுல என்னோட பெரிய பொண்ணு தான் செஸ்ல ஃபர்ஸ்ட் உள்ளர வந்தாங்க. ஸ்கூல்ல கத்துட்டு அதுல இருந்து விளையாட ஆரம்பிச்சாங்க. ஒரு கொரோனா பீரியட் வந்தப்போ அவளுக்கு ஒரு கம்பெனியன் வேணும்னு தான் ஷர்வானிகாவோட விளையாட ஆரம்பிச்சாங்க. ஷர்வானிகா ரொம்ப சீக்கிரமா கத்துட்டு இந்த ஃபீல்ட்ல நுழைஞ்சி கடந்த ஒரு மூணு வருஷத்துலயே நிறைய சர்வதேச மெடல்கள் வந்து வின் பண்ணியிருக்கா. ஆஹ் இதுக்கெல்லாம் காரணம் வந்து ஆஹ் நம்மளுடைய விளையாட்டுத்துறை வந்து ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. அதே மாதிரி அவ படிக்கிற பள்ளி ஆஹ் வேலம்மாள் ஸ்கூல்லையும் அவளுக்கு நல்லா சப்போர்ட் பண்றாங்க. ஆஹ் இறைவனோட அருளும் இவையெல்லாம் சேர்ந்துதான் இவளுக்கு அடுத்தடுத்த வெற்றிகளை எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு சார். நான் பேசிக்கா டீச்சர். எனக்கு என் குழந்தைங்களை வந்து டீச்சிங் ஃபீல்டில் கொண்டு வரணும்னு தான் ஆசை இருந்துச்சு. ஆனா ஒரு கட்டத்துல அவங்க செஸ் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, செஸ் தான் என்னோட லைஃப் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால நாங்க அவங்களை செஸ்லயே கொண்டு வர ஆரம்பிச்சோம் சார். ஆஹ் இப்போ விளையாட்டுத்துறை வந்து பெரிய அளவுல வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. அதுல செஸ் வந்து தமிழகத்திலேயும் இந்தியாவிலேயும் பெரிய லெவல்ல வந்துட்டு இருக்கு. அதுல நாங்களும் ஒரு பார்ட்டா இருக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அதுக்கு எங்க பள்ளியும் ஆஹ் அரசு, தமிழக அரசும் மிகப்பெரிய அளவுல சப்போர்ட் பண்றாங்க. அதனால எங்களால எங்களோட இலக்குகளை சீக்கிரம் அடைய முடியுது. பெரிய லெவல்ல கிடைக்கல சார். ஆஹ் சிறு சிறு உதவிகள் தான் கிடைச்சிட்டு இருக்கு. முக்கியமான போட்டிகள்ல விளையாடுறதுக்கு மட்டும்தான் வந்து ஆஹ் உதவிகள் கிடைக்கும். இன்னும் அவளுக்கு பெரிய லெவல்ல ஸ்பான்சர்ஷிப் இல்லை. இப்போ உலக அரங்குல வந்து நிறைய நாடுகள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதுல வந்து ஷர்வானிகா தொடர்ந்து வின் பண்றப்போ ஆஹ் எங்களுக்கு பெருமையா இருக்கும். ஆனா அவங்களுக்குலாம் ஈஸியா நிறைய ஸ்காலர்ஷிப், நிறைய உதவிகள், ஆஹ் நிறைய வந்து ஆஹ் தனிநபர் உதவிகள், அறக்கட்டளைகள், நிறைய நிறுவனங்கள்லாம் உதவி பண்றாங்க. ஆனா ஷர்வானிகாவுக்கு இன்னும் அது மாதிரி ஒரு பெரிய உதவி கிடைக்கல. ஆஹ் போதுமான அளவு உதவி தான் கிடைச்சிருக்கே ஒழிய நாங்க எதிர்பார்க்கிற உதவி இன்னும் கிடைக்கல. இன்னும் பெரிய உதவி கிடைச்சிச்சுன்னா அவ இன்னும் பெரிய பெரிய சாதனைகளை இந்த சிறிய வயதிலேயே செய்வாள்.